வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஆறுதல் கொடுத்தாலும் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு ஏற்றத்தையும் அதிர்ச்சியும் கொடுத்துருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரி எப்போதான் சரியும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 206, 8 கிராம் 1648, 10 கிராம் 2060 காணப்படுது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு 1000 விலை சரிவில் காணப்படுது. இதே வேளை நம்ம அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தோம்னா ஒரு கிராம் 12,982, சவரன் விலை 1,03,856, 10 கிராம் 1,29,820 ரூபாயாக காணப்படுது. அரை பவுனுக்கு 176 ரூபாயும் சவரனுக்கு 352 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல கூட பல வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 11,900, சவரன் விலை 95,200, 10 கிராம் 1,19,000 காணப்படுற விலை. இன்னைக்கு ஒரே நாளில் மீண்டும் நம்மளுக்கு அரை பவுனுக்கு 120 ரூபாயும் சவரனுக்கு 320 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. பல்வேறு நாடுகளோட மத்திய வங்கிகள் தொடர்ச்சியாக தங்கத்தில் அதிகமாக முதலீடு செஞ்சுட்டே வராங்க. இந்த முதலீட்டின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக ஏற்றம் பெற்று வர தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை பெற்றுக்கொண்டே வருது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 3000 வரை ஏற்றமுடைய வாய்ப்புகள்.